சார் இப்போ வந்து அமௌண்ட்டு லோடு பண்ணுறதை நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்கிறேன், சரிங்களா?
ம் ஓகே சார்.
அதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு ஆப்ஷன் என்ன இருக்குது படிங்க. ஃபஸ்ட்டு ஆப்ஷன் கீழே குயிக் லிங்க்ஸ்ன்னு இருக்கா?
ஆமாம் சார், அதில் கேஷ் என்னன்னு இருக்கு.
அந்த கேஷ் என்ன கொடுங்க, கேஷ் என் கொடுங்க. கேஷ் எண்ணில் பாருங்கள், ரெக்வஸ்ட் லிமிட் வியூன்னு இருக்குது பாருங்கள், மூணாவது ஆப்ஷன் தேர்டு.
ஆமாம் sir.
Ah request limit view. Wait பண்ணுங்கள், லோட் ஆகட்டும். அந்த பேங்கெல்லாம் உங்களுக்கு செட்டிங்ஸில் வரணும்.
ம்.
ஆ உங்களுக்கு பக்கத்தில் டெபாசிட் மிஷின் எந்த பேங்கோட மிஷின் சார் இருக்குது?
பக்கத்தில் சிட்டி யூனியன் பேங்க் இருக்குது சார்.
சிட்டி யூனியன் பேங்க். வேறு?
வேறு வந்து ஸ்டேட் பேங்க் இருக்குது, ஐஓபி இருக்குது, Canara bank.
Okay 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 open ஆகிடுச்சிங்களா? இப்போ பாருங்கள், மேலே பாருங்கள் என்ன இருக்குது, யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியான்னு இருக்கா?
ஆமாம் சார்.
அது அதில் கர்சரை வைங்க, டச் பண்ணுங்கள். அதை டெலீட் பண்ணிவிட்டு அந்த இடத்துல உங்களுக்கு என்ன பேங்க் வேணுமோ அதை டைப் பண்ணுங்கள். அந்த பேங்க் வருதான்னு பார்க்கணும் லிஸ்ட்டில். எல்லா பேங்கும் மேக்ஸிமம் இருக்குது.
ம்
உங்களுக்கு நியரஸ்ட் சப்போர்ட்டட் பேங்க் எது?
இந்த ஃபஸ்ட்டு நியரஸ்ட் வந்து சிட்டி யூனியன் தான்.
ஹெச்டிஎஃப்சியா?
City Union sir, City Union.
போடுங்க சிட்டி யூனியனு.
வரலையே சார்.
எங்கே அழைச்சிட்டு இந்தியன் பேங்க் போடுங்க. இந்தியன் பேங்க் இருக்குது. ஓகே
இந்தியன் பேங்க் வருது.
சரி, நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு சொல்லிடுறேன். இப்போ இது இந்தியன் பேங்க் வந்துருச்சுங்களா?
ஆமாம்.
இப்போ இந்தியன் பேங்கோட அக்கௌண்ட் நம்பர் பாருங்கள், கீழே காட்டுதா?
ஆமாம், எழுபது எண்பத்தி மூணு இருக்கு.
இந்த அக்கௌண்ட் ஆ ஆமாம், இந்த அக்கௌண்ட் நம்பரை தவறு இல்லாமல் எழுதிக்கிட்டு
ம்.
இந்தியன் பேங்க் டெபாசிட் மிஷினில் போய் இந்த அக்கௌண்ட் நம்பரை டைப் பண்ணால் ஃபினோ பேம் பேமெண்ட் பேங்குன்னு வரும்.
சரி சார்.
ஒரு நூறுரூவா அமௌண்ட்டு டெபாசிட் கொடுத்தீங்கன்னா டெபாசிட் ஆகிட்டு பில்லு வரும்.
ம்.
அந்த பில்லை எடுத்துகிட்டு வந்து இதே இடத்துல இதே மாதிரி இந்தியன் பேங்க்னு போட்டு கீழே பாருங்கள் டிரான்சாக்ஷன் ஐடின்னு இருக்கா?
ம். ஆமாம்.
அதில் டிரான்சாக்ஷன் ஐடியை கொடுக்கணும். அதில் அந்த ரெசிப்டில் இருக்கும் டிரான்சாக்ஷன் ஐடிங்கிறது.
சரி
அது கீழே என்ன இருக்குது பாருங்கள்.
சார், இப்போ இது வந்து சப்போஸ் நான் பேங்க்கில் கட்டினேன்னா அதில் வந்து அந்த ஐடி வரும் வராதே?
இல்லை, பேங்க்கில் கட்டுறதுக்கு வேறு நம்பர், அக்கௌண்ட் நம்பரே வேறு. அது நான் உங்களுக்கு வேணும்னா தரேன் நான்.
ம். இது வந்து சிடிஎம்ல கட்டுறது மட்டும்.
சிடிஎம்ல கட்டுறதுக்கு மட்டும்தான் இங்கே வரதெல்லாம் பயன்படுத்திக்கணும்.
ம்.
பேங்க்கில் டைரெக்டாக நீங்கள் கட்டுறதுன்னா எவ்வளோ வேணாலும் கட்டிக்கலாம். ஒரே டைமில் இருபது லட்சம் கூட கட்டலாம்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து அதில் வந்து என்னென்னா, இதோட லிமிட் என்னென்னா, டெபாசிட் லிமிட் வந்து நாலு லட்சத்தி தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் தான் ஒரு பில்லு.
ம்.
ம் ம்.
இங்கே ரெக்வஸ்ட்டு நீங்கள் கொடுக்குறது ஒரு பில்லு நாலு லட்சத்தி தொண்ணூற்றொம்பது வர ஆயிரம் வரைக்கும் தான் பண்ணணும். சரியா? இப்போ நீங்கள் ஒரு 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 லட்சமாக நாலு பில்லு போட்டாலும் சரி, இல்லை ஒரே டைமில் நாலு லட்சத்தி தொண்ணூற்றொம்பதாயிரம் ரூபா அந்த மிஷினில் டெபாசிட் பண்ண முடியும்னாலும் பண்ணிக்கலாம்.
ஓகே சார், ஓகே. ம்
ஃபஸ்ட்டு ஆப்ஷன். சரியா?
ம்.
Second option, state bank deposit மிஷினில் போய் லோடு பண்ணிங்கன்னா கட்டாயமாக உங்களுடைய ஐடிக்கு கொடுத்த மொபைல் நம்பர் தான் கொடுக்கணும், மாற்றி கொடுத்துடக்கூடாது.
ம்.
சரிங்களா?
சரி சார்.
ஸ்டேட் பேங்க் ஏடிஎம்மில் இப்போ வேறு யாராவது சிஎம்எஸ்க்கு வெளியிலேருந்து பணம் போடுறாங்க ஏடிஎம்மில் ஸ்டேட் பேங்க்லன்னா உங்களுடைய ஐடி நம்பரை கொடுத்து நீங்கள் அவங்க லோடு பண்ணால் தான் இங்கே உங்களால் லோடு பண்ணிக்க முடியும்.
ம். ஓ! சரி சரி.
இது ஸ்டேட் இது ஸ்டேட் பேங்கோட ரூல்ஸ் அது. சரிங்களா?
ம். சரி சார்.
அடுத்தது ஐஓபி பேங்கில் ஐஓபி பேங்கில் போயிட்டு பணம் கட்டினாலும் சரி, ஏடிஎம்மில் போனாலும் சரி, அதுக்குன்னு ஒரு அக்கௌண்ட் நம்பர் இருக்குது.
ம்.
நம்ம ஐடிக்குன்னு ஒரு அக்கௌண்ட் நம்பர் இருக்குது, தெரியுமா உங்களுக்கு?
அது தெரியாது சார்.
ஐடி போடும்போது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் வந்திருக்கும் பாரு, அதில் பாருங்கள் அதில் பாருங்கள் கீழே அக்கௌண்ட் நம்பர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அக்கௌண்ட்டே இருக்கும்.
ஆமாம் ஆமாம், அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன்.
ஆமாம், அந்த அக்கௌண்ட் நம்பரை எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுக்கிட்டு அந்த அக்கௌண்ட் நம்பரை கட்டாயமாக நேரில் போய் இப்போ ஐஓபி பேங்கில் போய் ஒரு பத்து லட்சம் கட்ட போகிறீங்க, அஞ்சு லட்சம் கட்ட போகிறீங்கன்னா கட்டாயமாக அந்த பில்லில் உங்களுடைய அக்கௌண்ட் நம்பரை மென்ஷன் பண்ணணும்.
ம் ம்
Mobile number, account number, I D number வரைக்குமே நீங்கள் எங்கே கட்ட போனாலும் மென்ஷன் பண்ணுறது நல்லது.
ம் ம்.
ஏன்னா ஒரே நாளையில் இப்போ கோடிக்கணக்கில் அமௌண்ட்டு லோட் ஆகும்போது
ம்.
அவங்களுக்கு சம்டைம் குழப்பமாயிடும். இது வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் மாதிரி தான், இவர் தான் இந்த ஐடிக்கு ஓனரு, இதுதான் கரெக்டான அக்கௌண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன்ஃபர்மேஷனுக்காக அது. சரிங்களா?
இது வந்து ஐஓபிக்கு மட்டுமா சார்?
ஆ இப்போ நமக்கு இப்போ ரூல்ஸ் வந்து மாற்றலாம். இப்போ இருக்கிற ரூல்ஸ் வந்து உங்களுக்கு ஐஓபிக்கு இந்த ரூல்ஸு, ஸ்டேட் பேங்குக்கு ஏடிஎம்மில் போடும்போது அந்த ரூல்ஸு.
ம்
மற்றபடிக்கு வேறு ஏதாவது ஏடிஎம்மில் போடும்போது மொபைல் நம்பர்னு கேட்டுச்சுன்னா கட்டாயமாக ஐடி கொடுத்து மொபைல் நம்பர் கொடுக்கணும், அப்போ தான் லோட் ஆகும்.
ம்
சரிங்களா?
ம். சரிங்க சார்.
இதுதான் டெபாசிட் மிஷினில் லோடு பண்ணுறதுக்கான ஆப்ஷன். அப்படியே பேக் வாங்க.
இதில் வந்து அந்த ஐடியா போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன சார் பண்ணணும்?
ஆ ஆ ஆ நிறுத்துங்க, சொல்கிறேன் சொல்கிறேன் சொல்கிறேன். டிரான்சாக்ஷன் ஐடின்னு இருக்குங்களா?
ஆமாம்.
இந்த டிரான்சாக்ஷன் ஐடியில் வந்து நீங்கள் அதில் அந்த ரெசிப்டில் ஒரு டிரான்சாக்ஷன் ஐடி இருக்கும், அதை போடணும்.
ம்
அமௌண்ட் எவ்வளோங்கிறது அடுத்த காலம்.
ம்.
டேட் ஆஃப் டெபாசிட்டுங்கிறது அந்த பில்லில் என்ன டேட் வருதோ அந்த டேட்டு போடணும். ரீமார்க்கில் வந்து கேஷ் லோடு அப்படின்னு போட்டுக்கலாம்.
ம்.
சரிங்களா?
சரிங்க சார்.
கேஷ் லோடு வேணும்னா உங்கள் ஐடி நம்பரை மென்ஷன் பண்ணலாம். அதில்
ம்
ஏதாவது ரீமார்க் உங்களுக்கு நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்கன்னா அதில் லோடு ப பண்ணலான்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்.
அதுதான் இது இவ்வளோ தான். இதை கொடுத்து நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா பத்து நிமிஷத்தில் உங்களுக்கு வேலெட்டுக்கு வந்துடும். அப்படியே பேக் வாங்க, எந்த இடத்துக்கு வரும்னு சொல்கிறேன் நான். இதில் உங்களுக்கு தேவையான பேங்க்லாம் என்னென்ன பேங்க் இருக்குது, என்னென்ன உங்களுக்கு சூட் ஆகுதோ அதெல்லாம் பார்த்துங்க. மறுபடியும் பாருங்கள், ரைட் சைடில் மேலே ஒரு கண்ணு மாதிரி இருக்கா?
ஆமாம் சார், பேலன்ஸ்.
ம் இதை தொட்டிங்கன்னா இந்த இடத்துல அந்த பேலன்ஸ் லோடிங்கில் காட்டும். ஓகேங்களா?
ம். சரி சார்.
இன்கேஸ் லோடு ஆகலை அப்படின்னா ஏதாவது உங்களுக்கு மெசேஜ் வரும், இந்த மாதிரி நீங்கள் ஏதோ ஒரு டேட்டா எங்களுக்கு கொடுக்காம விட்டுட்டீங்க,
ம்.
அந்த மாதிரி ஏதாவது மெசேஜ் வந்துச்சுன்னா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அது ரெக்வஸ்ட் ரைஸ் பண்ணணும். இவர் எங்களுடைய ரீட்டைலர் தான். இந்த மாதிரி ஒரு முறை அந்த மாதிரி பண்ணிட்டார் ஒருத்தர்.
ம் ம் சரிங்க சார்.
தென்காசியில் வந்து ஸ்டேட் பேங்க் ஏடிஎம்மில் வந்து பணம் சிஎம்எஸ்க்கு தென்காசியில் இருக்கிற ரீட்டைலருக்கு விருதுநகர் ராஜபாளையத்துலேருந்து ஒருத்தர் ஏடிஎம்மில் லோடு பண்ணுறாரு.
ம். ஆ.
கலெக்ஷன் பாய் லோடு பண்ணும்போது என்ன பண்ணிட்டாருன்னா கலெக்ஷன் பாயோட நம்பரை கொடுத்துட்டார் ஏடிஎம்மில்.
ஓ ஆ.
ஸ்டேட் பேங்க் ஏடிஎம்மில் கொடுத்த உடனே இவருக்கு பில் அனுப்பிச்சு விட்டார். இவருக்கு பில் லோடு பண்ணால் லோடு ஆக மாட்டேங்குது. திரும்பவும் அதை கூப்பிட்டு அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா இது வேறு யாரோ ஐடியோடது, இவர் வந்து தவறாக சீட் பண்ணி ஏமாற்றி லோடு பண்ணிக்க விரும்புகிறாரு அப்படின்னு நினச்சிக்கோங்க.
ம் சரிங்க சார்.
அது
ம் ம்.
அதனால தான் அவங்களாம் நாம்ஸ் வச்சுருக்காங்க. அந்த நாம்ஸ் பிரகாரம் நம்ம கரெக்டாக பண்ணணும். ரெண்டாவது, நீங்கள் இது அமௌண்ட்டு போட்டுட்டு அந்த டெபாசிட்டை வந்து மேக்ஸிமம் வந்து நீங்கள் இந்த இடத்துல வந்து தான் பண்ணணும். கேஷ் இன்ல வந்து லோடு பண்ணிக்கணும்.
ம் சரி சார்.
இப்போ அமௌண்ட்டு லோட் ஆகிடுச்சு, இங்கே செக் பண்ணிட்டீங்க, அந்த ஒர்க் முடிஞ்சிச்சு. இப்போ அப்படியே லெஃப்ட்டில் தள்ளுங்க, பேமெண்ட் சர்வீஸ்னு ஒரு ஆப்ஷன் வரும் பாருங்க. பேமெண்ட் சர்வீஸ், பேமெண்ட் சர்வீஸ்
சரி சார்.
இருக்கா? பேமெண்ட் சர்வீஸு
ஆ சரி.
இதில் வந்து நூற்றி எண்பத்தி நாலுக்கு மேற்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கும். நீங்கள் நீங்கள் எந்த கம்பெனி கட்ட போகிறீங்களோ அந்த கம்பெனியும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கணும்.
ம்.
பேமெண்ட் சர்வீஸ் இப்போது அப்டேட் போயிட்டு இருக்கிறது. இல்லை சார், ஏதாவது கம்பெனி ஆட் ஆகும்னு நினைக்கிறேன், அப்டேட் போய்கிட்டு இருக்கு.
ம் ம் சரி சார்.
அது மட்டும் நான் சொல்கிறேன், ஏன்னா வேறு ஆப்ஷன் கொண்டு வந்தாலும் கொண்டு வருவாங்க பேமெண்ட் சர்வீஸ்லேருந்து.
ம்.
இப்போ இது மாதிரி ஆப்ஷன் ஒரு வேளை வேறு ஆப்ஷனுக்கு மாற்றினாங்கன்னா நான் உங்களுக்கு இன்டிமேஷன் பண்ணுறேன்.
ம் ம்.
அதை ஓப்பன் பண்ணிவிட்டு
ம்.
உள்ளே போயிட்டு இப்போ நீங்கள் என்ன கம்பெனி கட்ட போகிறீங்க?
இப்போ எல்என்டி வச்சு சொல்லுங்களேன்.
ஆ, எல்என்டி ஓப்பன் பண்ணிங்கன்னா எல்என்டியில் வந்து ரெண்டு மூணு செக்டார் இருக்கும். அதுலேயே
ம்.
எல்என்டி ஏஜென்ட்டுன்னு இருக்கும். ஏஜென்ட்டுனா அங்கே கலெக்ஷன் பாய்ஸ் தான் கொண்டு வரது மட்டும்தான் அதில் கட்டணும்.
ம்.
எல்என்டி ஃபினான்ஸ்னு இருக்கும். எல்என்டினா ஃபினான்ஸ்னால் அந்த டூ வீலர் ஃபோர் வீலருக்கு பெரிய பெரிய வண்டிகளுக்கெல்லாம் லோன் வாங்கியிருப்பாங்க. மாதம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் டியூ கட்டுறவங்க இருப்பாங்க.
ம் ம்.
எல்என்டி வெஹிக்கிள்னு வச்சுக்கோங்களேன் ஃபினான்ஸில்ங்கிறதுல அதில் வரும். இன்னும் ஒரு பிரிவு கூட இருந்தது, அவங்க பிரிவு பிரிவாக பிரிச்சிருந்தாங்க. நீங்கள் கட்ட போகிறது எதுங்கிறத முடிவு பண்ணிக்கணும், சரிங்களா?
ம். சரி சார்.
இப்போ எல்என்டி வெஹிக்கிள் கட்ட போகிறீங்களா, அது ஒரு நாளைக்கு கட்டும்போதே உங்களுக்கு தெரியும். அதில் தான் அந்த எம்ப்ளாயி கோடு காட்டும்.
ம் ம்.
எக்ஸாம்பிளுக்கு இப்போ அந்த இதில் இப்போ எம் எல்என்டி ஏஜென்ட் வராருன்னா அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா எடுத்த உடனே எம்ப்ளாயி கோடு தான் கேட்கும்.
ம். ம்.
அந்த ஏஜென்ட்டுக்கு எம்ப்ளாயி கோடுன்னே ஒன்று வச்சுருப்பார் அவர்.
ம்.
அந்த கோடு கொடுத்து நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா அவரோட மொபைல் நம்பர் பேரெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வரும்.
ம் ம்.
வந்ததுக்கப்புறம் அமௌண்ட்டு கீழே எவ்வளோ போடணும்னு அவர் கேட்டிங்கன்னா அவ்வளோ அந்த அமௌண்ட்டு நீங்கள் வாங்கிக்கணும் முன்னாடியே.
சரி சார்.
எக்ஸாம்பிளுக்கு இப்போ பத்து லட்சம் கொண்டு வந்திருக்காருன்னா பத்து லட்சம் கேஷை நீங்கள் எண்ணி கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு தான் அதுக்கப்புறம் அவரோட அமௌண்ட்டு பத்து லட்சம்னு போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவருக்கு பில்லு வந்துடும்.
ம்.
லிங்க் அவருக்கு ஒரு லிங்க் போகும்.
ம்.
இப்போலாம் லேட்டஸ்ட்டில் வந்து பில்லு கூட தர தேவையில்லைங்கிறாங்க. ஆட்டோமேட்டிக்காக பில்லோட லிங்க்கே அவருக்கு போயிடும்.
ம் ம்.
பில்லோட லிங்க் அவருக்கு ஒன்று, அவரோட ஹெட் ஆஃபீஸுக்கு ஒன்று. அவர் வேலை செய்கிறார் இல்லையா, அந்த ஆஃபீஸுக்கு ஒரு லிங்க் போயிடும்.
ஆமாம் சார்.
அந்த லிங்க்கை வேணால் நீங்கள் ஒரு லிங்க்கை எடுத்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வேணால் வச்சுக்கலாம் அந்த அப்ளிகேஷன் இதை பில்லை.
ம் ம்.
இவ்வளோ தான் பில் அடிக்கிறது. பில் அடிக்கும்போது கடன் விடக்கூடாது, அவ்வளோதான். மற்றபடிக்கு அதில் முக்கியமான விஷயம் எதுவும் கிடையாது. எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அவ்வளோக்குள்ளே பண்ணுங்கள், அவ்வளோதான். ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க நாளைக்கு தரேன் நாளான்னைக்கு தரேன்னா அதெல்லாம் நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்க வேணாம்.
ம் ஓகே சார், ஓகே சார்.
வேறு என்ன டவுட் சார்?
இப்போ வேறு ஜிபேலேருந்து இதில் லோட் பண்ணுறது எப்படி சார்?
ஆ, ஜிபேவிலேருந்து லோடு பண்ணுறது எப்படின்னா நான் முன்ன சொன்ன மாதிரி தான். உங்களுக்கு அந்த
ம்.
அக்கௌண்ட் நம்பர் நான் சொன்னேன் இல்லைங்களா முன்ன, உங்கள் அக்கௌண்ட் நம்பரு,
ஆமாம்.
அந்த அக்கௌண்ட் நம்பர் எடுத்துக்கங்க. ஐஎஃப்எஸ்சி கோடு வந்து நான் சொல்கிறேன் இருங்க.
அக்கௌண்ட் நம்பர்னா நான் அந்த ஸ்க்ரீன்ஷாட் போட்டு வச்சிருக்கேனே அதுவா சார்?
ஐஎஃப்எஸ்சி கோடு நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வாங்க தரேன்.
இல்லை சார், அக்கௌண்ட் நம்பர் வந்து நான் ஃபஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தேன் அந்த நம்பர் தானே சார்?
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுதான் உங்கள் ஸ்பெஷல் அக்கௌண்ட் நம்பரு. அந்த அக்கௌண்ட் நம்பரையும் ஐஎஃப்எஸ்சி கோடையும் நீங்கள் ஜிபேயில் உங்கள் உங்களுடைய இப்போ நார்மலாக எந்த பேங்க்கிலேருந்து வேணாலும் அனுப்பணும்னா நெட் பேங்கிங் வச்சுருப்பாங்க இல்லையா,
ஆ. ஆமாம் சார்.
நெட் பேங்கிங்கில் போய்ட்டு அந்த அக்கௌண்ட் நம்பரும் ஐஎஃப்எஸ்சி கோடையும் கொடுத்து பெனிஃபிஷரி ஆட் பண்ணி வச்சுக்கிட்டு அனுப்பிக்கலாம்.
ஆ ஆ.
உடனே அடுத்த செகண்டே இங்கே பணம் வந்துடும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஜிபேலேருந்தே அனுப்பணும் அப்படின்னா நீங்கள் ஒரு ஜிபே பிஸ்னஸ் அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணும்போது ஒரு அக்கௌண்ட் நம்பரும் ஐஎஃப்எஸ்சி கோடும் கேட்கும் அது.
ம். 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 ம்.
அப்போ வந்து இந்த அக்கௌண்ட் நம்பரையும் ஐஎஃப்எஸ்சி கோடையும் கொடுத்தீங்கன்னா உள்ளே ஆட் ஆகிக்கும்.
எதுலன்னா ஃபினோலேயே?
ஆமாம்,
ம் ம். சரிங்க சார்.
அதுக்கப்புறம் நீங்கள் அதை பயன்படுத்தலாம். அது ஒரு சிலர் தான் பயன்படுத்துகிறாங்க. ஒரு ரெண்டு பேர் சொன்னாங்க பரவாயில்ல சார் நான் அதில் தான் பயன்படுத்திக்கிறேன்னாங்க. அது நான் எல்லாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல.
ம்.
ஏன்னா இப்போ அதுலேருந்து பணம் லோடு பண்ணும்போது ஆகலை அப்படின்னா நம்ம ஜிபே கிட்ட தான் கேட்கணும்.
ஓ.
ஓகேங்களா? அது புரியாமல் என்ன பண்ணுவாங்க, இங்கே கூப்பிட்டு கூப்பிட்டு நம்மளை கேட்டுக்கிட்டு இருப்பாங்க.
ம் ம்.
புரியுதுங்களா? இப்போ ஜிபேவிலேருந்து ஒருத்தருக்கு பணம் அனுப்புகிறீங்க, பணம் அவருக்கு போகலன்னா யார்கிட்ட கேட்பீங்க? ஜிபே கிட்ட தானே கேட்கணும்.
ஆமாம்.
அது தெரியாது. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா நான் அதனால் அதை ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல. இது வந்து உங்களுக்கு சேஃப் அண்ட் செக்யூர் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுதான்.
சரி. ம்.
அவங்க வேலட்லேயே நீங்கள் எத்தனை கோடி லோடு பண்ணாலும் டேக்ஸ் இஷ்யூஸ் எதுவுமே கிடையாது.
ம். சரி சார்.
டைரெக்டாக போய் லோடு பண்ணணுன்னா நான் உங்களுக்கு அக்கௌண்ட் நம்பரும் ஐஎஃப்எஸ்சி கோடும் அது ஒரு டேட்டா இருக்குது கொடுக்குறேன், ஒரு சீட்டு தரேன்.
ம். சரி சார். அதையும் கொஞ்சம் அனுப்பிச்சி வைங்க சார்.
அதை வச்சுக்கிட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ கரூர் வைசியா பேங்க்லாம் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. போனீங்கன்னா
ம்.
ஒரு நாளைக்கு இப்போ அஞ்சு லட்சத்துக்கு மேலே லோடு பண்ணுறீங்கன்னா உங்களை நேரடியாக கேஷியர் ரூமுக்குள்ளே விட்ருவாங்க. கேஷியர் பக்கத்துலேயே
ம். ம்.
அவங்களே ஒரு ஆள் அனுப்பி கேஷெல்லாம் எண்ணிக்கிட்டு உங்களுக்கு பில் அடித்து லோடு பண்ணிவிட்டு ஓகே சக்ஸஸ்ன்னு சொன்னதுக்கப்புறம் தான் வெளியே அனுப்புவாங்க.
ம். ம். சரிங்க சார்.
அதனால் உங்களை பத்து லட்சத்தை வச்சுக்கிட்டு வெளியே போய் கே அந்த மக்களோட மக்களாக நிற்க விட மாட்டாங்க அவங்க.
ம்.
எனக்கு ஒரு ரீட்டைலர் சொன்னது சார், ரொம்ப ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. அவர் வந்து இருபது லட்சம் லோடு பண்ணுவார்.
ம்.
அவர் கேஷ் எடுத்துகிட்டு போனார்னாவே நேராக உள்ளே போயிடுவார். நேராக போயிட்டு கேஷியருக்கு பக்கத்தில் உட்காந்துட்டு அவங்க ஒரு ஆள் தருவாங்க, அவரை வச்சு பணத்தெல்லாம் எண்ணிக்கிட்டு கேஷியர்கிட்ட கொடுத்துட்டு பில்லை லோடு பண்ணி பில்லு வாங்கிட்டு தான் வெளியே வருவார்.
ம். ஓகே. பரவால்ல சார்.
எனக்கு தெரிஞ்ச அந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் அது பேங்கு என்ன தான் ஹெட் ஆஃபீஸு நல்ல பேங்குன்னா கூட அங்கங்கே வேலை செய்கிறவங்க நல்லவங்களாக இருக்கணும்ல, அதை நம்ம சிந்திக்கணும்.
ம். ம். ம்.
அதனால் அது நீங்கள் எந்த பேங்க் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக சூட் சூட்டப் பண்ணுறாங்களோ அதில் பண்ணிக்கிங்க.
சரிங்க சார்.
சரி சார், எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாங்க, நான் உங்களுக்கு அந்த டேட்டா வேணால் கொடுக்குறேன். எதுவாக இருந்தாலும் முதல்ல நூறுரூவா போட்டு பழகுங்க லோடு பண்ணுறதுக்கு.
ம். Okay sir.
நான் சொன்ன மாதிரி கேஷனில் போயிட்டு எல்லா பேங்க்கும் இருக்குது. உங்களுக்கு இன்னும் ஏதாவது வேறு பேங்கு செலக்ட் பண்ணுங்கள். கரூர் வைசியா, எஸ்பிஐ, இந்தியன் பேங்கு, அதுக்கப்புறம் இந்த இது பஞ்சாப் நேஷனல் பேங்கு,
ம். ம். ம்.
இதெல்லாம் வந்து அதிகமாக அதிகப்படியான மக்கள் லோடு பண்ணுற பேங்க் இந்த பேங்க்லாம்.
ம்.
நீங்கள் கேட்குற சிட்டி யூனியன் பேங்க்லாம் ரேர், யாராவது ஒருத்தர் பயன்படுத்துவாங்க. அதனால் சில டைமில் என்ன பண்ணுவாங்கன்னா நிறையா பேர் அதில் லோடு பண்ணலைன்னு சொல்லிவிட்டு அது கார்ப்பரேட் அக்கௌண்ட், இது ஃபினோவோட கார்ப்பரேட் அக்கௌண்ட்டு.
ம்.
அதனால் கார்ப்பரேட் அக்கௌண்ட்டுங்கிறதுனால தேவையான அளவு அதில் லோடிங் இல்லை அப்படின்னா மிகப்பெரிய கரண்ட் அக்கௌண்ட் இல்லையா, தேவையான அளவு அதில் டிரான்சாக்ஷன் நடக்கலாம், அந்த அக்கௌண்ட்டை வித்ட்ரா பண்ணிடுவாங்க அவங்க.
ஆமா சார். ம். ம்.
அதனால் இப்போ மே இப்போ இந்தியன் பேங்க், ஸ்டேட் பேங்க்லாம் மேஜரான பேங்கை கொடுத்ததுனால மற்ற பேங்க்கு அவங்க எல்லா பேங்கும் இருக்கும். ஒரு சில பேங்க் அப்பப்போ அவங்களுக்கு கான்ட்ராக்ட் ஒத்து வரலங்கிறப்ப அந்த பேங்க் ரிமூவ் ஆகும்.
ம். சரிங்க சார்.
மற்ற பேங்க் நீங்கள் கேட்டது ஐஓபி இதெல்லாம் வரும், அடித்து பாருங்கள்.
ம்.
ஐஓபியில் கட்டும்போது ரொம்ப கவனம், அக்கௌண்ட் நம்பர் போடணும்.
சரி சார்.
நீங்கள் நேரில் கட்ட போனீங்கன்னா எங்கே கட்ட போனாலும் அட்லீஸ்ட் பின்பக்கமாக திருப்பி உங்கள் அக்கௌண்ட் நம்பர், ஐடி நம்பரும் நோட் பண்ணிடுங்க, தப்பு கிடையாது.
ம். ம். சரிங்க சார்.
ஐடினே போட்டு பண்ணிட்டீங்கன்னா அவங்க அக்கௌண்ட் நம்பரு ப்ளஸ் ஐடி நம்பர்னு போட்டிங்கன்னா அவங்க பார்க்கும்போது அவங்களுக்கு டவுட்டு கிளியர் பண்ணிக்குவாங்க.
ம். ம்.
ஓகே சார், வேறு என்ன டவுட்டு? அவ்வளோதானே. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கூப்பிடுங்க. ஹண்ட்ரட் ருபீஸ் தான் ஃபஸ்ட்டு லோடு பண்ணி பழகணும்.
Okay sir. Okay sir.
Hundred rupees load பண்ணுங்கள். ஏதாவது டவுட் வந்தால் எனக்கு கூப்பிடுங்க.
ம்.
நைட்டில் பில் அடிக்கும்போது மேக்ஸிமம் பத்தரை மணிக்குள்ளே லோடிங் முடிச்சுக்குங்க.
ம் சரி சார்.
பத்தரை மணிக்கு மேலே பண்ண வேண்டாம், அவங்க ரெக்கமெண்டே பண்ணுறதில்ல. பதினோரு மணி தான் அதிகபட்ச டைம்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்.
ஏன்னா இங்கே நார்த்தில் கொஞ்சம் பதினோரு மணிக்கு மேலே அமௌண்ட்டுக்கு கையில் நிறையா புழங்கும் போது நிறைய தெப்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
Okay sir.
அதனால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கையில் எவ்வளோ இருக்கோ அது வரைக்கும் செய்யுங்க.
ம்.
அவங்க கிட்ட வந்து ரெக்வஸ்ட் பண்ணி சம்டைம் ஏதாவது உங்கள் கையில் அமௌண்ட் இல்லை அவங்க கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா அந்த மாதிரி டைமில் நீங்கள் உங்கள் ஜிபேவை பயன்படுத்தி நீங்கள் பயன்படுத்தலாம்.
சரி, ஓகே சார்.
இல்லை ஜிபேவிலேயே தான் சார் நான் நிறையா பயன்படுத்தணும்னா அதுக்கு கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். அதை ஓப்பன் பண்ணிக்கங்க. நான் இதில் வந்து அப்படியே பாருங்கள், லெஃப்ட் சைடு மேலே மூணு கோடு இருக்குது, அதை டச் பண்ணுங்கள்.
ம்.
மேலே பாருங்கள் உங்கள் நேம் நேம் இருக்குது, அதை டச் பண்ணுங்கள். இதில் பாருங்கள் கீழே வந்துட்டு
ம்.
அப்படியே மேலே தள்ளுங்க, இன்னும் மேலே தள்ளுங்க, அப்படியே இருங்க அப்படிங்க. டேக்ஸ் எக்ஸம்ஷன் சர்டிஃபிகேட்டுன்னு ஒன்று இருக்கும் பாருங்கள், இன்னும் கீழே வாங்க.
இந்தா இருக்கு சார்.
டேக்ஸ் எக்ஸம்ஷன் இங்கே பாருங்கள், கீழே இருக்குது பாருங்கள், டிடிஎஸ் எக்ஸம்ஷன் சர்டிஃபிகேட்
ஆமாம் சார்.
இருக்கா?
ஆ இருக்கு சார்.
நீங்கள் யூஸ் பண்ணுற அக் அக்கௌண்ட்டுக்கு ஒரு கோடி ரூபா வரைக்கும் அவங்க யாருமே சேவிங்ஸ் அக்கௌண்ட்டாக இருந்தால் கூட கேட்கக்கூடாது. அதுக்கு தான் அந்த அக்கௌண்ட்டு. இப்போ டவுன்லோடு வராது உங்களுக்கு.
ம் ம்.
நீங்கள் ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண தான் உங்கள் டிரான்சாக்ஷனை பொறுத்து தேவைப்பட்டால் தான் அந்த சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க.
ஓ ஓகே சார்.
உங்களுக்கு அங்கே அதிகமான டிரான்சாக்ஷன் நடக்குது அப்படிங்கிற பட்சத்தில் தான் கொடுப்பாங்க. இப்போ அது தேவைப்படாது.
ம் ம்.
ஓகேங்களா? அந்த மாதிரி பேங்க்கில் கேட்டாங்கன்னா நீங்கள் இதை கொடுத்துக்கலாம். மேலே பாருங்கள் டிடிஎஸ் சர்டிஃபிகேட்டுன்னு இருக்குது. உங்களுக்கு டிடிஎஸ் ஏதாவது பிடித்தம் இருந்ததுன்னா அதை இந்த சர்டிஃபிகேட் கொடுத்து நம்ம ரிட்டர்ன் வாங்கிக்கலாம்.
ம் ம்.
இதெல்லாம் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அதில் பண்ணிக்கலாம். இவ்வளோ தான் உங்களுக்கு இப்போதைக்கு தேவையானது. இதில் வந்து அந்த ஜுடிஷியல் வெரிஃபிகேஷன் ஒன்று இருக்குது பாருங்கள்.
ஓகே. ஆமாம் சார்.
இங்கே பாருங்கள், இருக்குது பாருங்கள் மேலே.
ஆ கொடுக்க.
அதை வந்து நீங்கள் முடிக்கணும். அதுக்கு ஒரு நூற்றி எழுபத்தேழு ரூபா காசு கட்டுற மாதிரி இருக்கும்.
ம்
வேலெட்டில் காசு இருக்கும்போது அதை கொடுத்து நூற்றி எழுபத்தேழு ரூபா சொல்லும்.
ம்
அதை ஓகே கொடுத்துட்டிங்கன்னா ஒரு வாட்டி ஆதார் கார்டில் உங்கள் மேலே ஏதாவது எஃப்ஐஆர் இருக்குதான்னு ஆர்பிஐ செக் பண்ணி அப்ரூவ்டு கொடுத்துருவாங்க.
ம் ம்.
போலீஸ் வெரிஃபிகேஷன் சொல்லுவோம் இல்லைங்களா,
ஆமாம் சார்.
அந்த வெரிஃபிகேஷன் எதுக்குன்னா நீங்கள் நிறையா பேர் இப்போ மக்கள் அந்த ஏஜென்ட்டோட பணம் கம்பெனிகளோட பணம் எல்லாம் நீங்கள் வாங்கி புழங்குவீங்க இல்லையா?
ஆமாம்.
அதனால் இப்போ அவங்களோட பாதுகாப்புக்காக இதை கொடுத்துருக்காங்க இந்த ஆப்ஷன்.
சரி சரி சார்.
அதை நீங்கள் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா இடையில வந்து உங்களுக்கு ரொம்ப டைட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ம் ம் அது பண்ணிடுறேன் சார்.
அதில் ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் தான், அதுவே ரெக்கார்ட் ஆகி ஒரு ஒரு judicial verification is verified congratulations message வந்துடும்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் அவங்க இவங்க யாரும் பயப்பட மாட்டாங்க. ஏன்னா இப்போ பேங்கு இப்போ எல்என்டி ஆகட்டும், எல்என்டிலாம் ஒரு நாளைக்கு நாற்பது லட்சம் கட்டுறவங்க,
ஆமாம்.
அவங்களாம் வந்து கட்டணும்னா நம்பிக்கையோட நம்மகிட்ட கட்டணும்ல,
ம் ம்
அதுக்காக சொல்கிறேன்.
சரி சார். இப்போ அந்த டிடிஎம்ல கட்டினதை வந்து டிரான்சாக்ஷன் ஐடி வச்சு பண்ணிக்கிறோம்.
ஓகே. ம்
இப்போ சப்போஸ் பேங்க் கொடுக்குற அக்கௌண்ட் நம்பர் வச்சு நான் பேங்க்கில் கட்டிட்டேன்னா அந்த செலான் இதில் எப்படி லோடு பண்ணுறது?
ஆ நீங்கள் அதுக்கு வந்து அந்த டிரான்சாக்ஷன் ஐடியில் வந்து அந்த பேங்கு பேங்கோட பிரான்ச் கோடுன்னு ஒன்று இருக்கும்.
ம்
அதுக்கு டிரான்சாக்ஷன் ஐடி அவங்க கொடுக்க மாட்டாங்க மேக்ஸிமம் பேங்க்கில், அந்த ரெசிப்ட் தான் கொடுப்பாங்க.
ஆமாம்
நீங்கள் ரெகுலராக கட்டுறீங்கன்னா ஒரு பிரான்ச்சுக்குன்னு ஒரு கோடு இருக்கும். இப்போ எப்படி உங்களுக்கு ஒரு ஐடி கோடு இருக்குல்ல உங்கள் ஐடிக்கு,
ஆமாம் ஆமாம். அது ஒட்டியிருப்பாங்க பேங்க்லயே பிரான்ச்சில்.
அந்த மாதிரி இந்தியன் பேங்காகவே இருந்தாலும் ஒவ்வொரு பிரான்ச்சுக்கும் ஒரு கோடு இருக்கும், ஐடி கோடுன்னு.
ம் ம்
அந்த கோடை போட்டு அந்த பிரான்ச்சு எந்த ஏரியா பிரான்ச்சுன்னு அதை மென்ஷன் பண்ணால் போதும்.
அதே காலத்தில்.
ஆ அதே காலத்தில் அதை மட்டும் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு கீழே ரீமார்க்கில் வந்து டைரக்ட் லோடு,
ம் ம்
டைரக்ட் டெபாசிட்னு கூட போடலாம்.
ஆ ஓகே சார்.
அவங்க அதை செக் பண்ணி பார்த்துட்டு பண்ணுவாங்க. ஏதோ டவுட்டுன்னா சஸ்பெக்ட்டு சஸ்பெக்டாக இருக்குது எங்களுக்கு, இது இது இந்த அமௌண்ட் வந்து இவர் தான் போட்டாரான்னு சந்தேகமாக இருக்குதுன்னா தான் அவங்க லோடு பண்ண மாட்டாங்க.
ம்
அப்படி லோடு பண்ணாதப்போ தான் நீங்கள் எங்களுக்கு கூப்பிட்ற மாதிரி இருக்கும். கூப்பிட்டிங்கன்னா நாங்கள் அந்த மாதிரி எங்கள் ரீட்டைலர் தான் இவர்,
ம் ம்
நாங்கள் தான் ஃபாலோ பண்ணுறோன்னு சொல்லி ஒரு சின்ன அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை தரோம், அவ்வளோதான். ஏன்னா இந்த அமௌண்ட் வேறு அமௌண்ட் வேறு உங்களுக்கு தான் இருந்துடக்கூடாது இல்லையா?
சரி சரி சார்.
நாங்கள் உறுதி கொடுத்த உடனே அடுத்த செகண்ட் அவங்க லோடு பண்ணிடுவாங்க.
ம் Okay sir.
நீங்கள் இதெல்லாம் இப்போ நான் சொன்ன மாதிரி ப்ராப்பராக லோடு பண்ணிங்கன்னா எந்த மிஸ்டேக்கும் ஆகாது, ப்ராப்பராக லோடு ஆகும்.
ம் சரி ஓகே சார்.
ஓகே, யாருக்கு உங்களை கூப்பிட்டு ஓடிபி கொடுத்து கேட்டாலும் நான் அங்கே வேலை செய்கிறேன் இங்கே வேலை செய்கிறேன், நான் உங்களுக்கு அதை பண்ணித்தரேன் இதை பண்ணித்தரேன்னு சொல்லிவிட்டு ஆசை வார்த்தை கூறினாலும் ஓடிபி கேட்டாலோ ஏதாவது டீட்டெயில் கேட்டாலோ பகிர்ந்து கொள்ள வேண்டாம்னு சொல்லி எல்லா தகவலும் தே சொல்லப்பட்டிருக்கு.
ம்
அந்த மாதிரி எதுவும் பகிர்ந்துக்க வேண்டாம்.
ம்
நீங்கள் என்கிட்ட உறுதிப்படுத்தாத எந்த ஒரு விஷயத்துக்கும் பகிர்ந்துக்க வேண்டாம், சரிங்களா?
சரிங்க சார்.
ரொம்ப கவனம். அப்புறம் நீங்கள் சார் இந்த மாதிரி ஆயிடுச்சு நான் ஓடிபி கொடுத்துட்டுன்னு ஒருத்தர் ரொம்ப அழுவுனார், ஒரு ரெண்டாயிரம் ரூபா காசு விட்டார்.
ம் ம்
ஏங்க என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்குறது இல்லையா? தமிழில் தான் சார் நல்லா பேசினார், தமிழில் தான் பேசுவாங்க, தாய்லாந்துலேருந்து பேசுகிறாங்களாம் தமிழில் இப்போலாம்.
ம் ம் ம்
இங்கேருந்து ஐம்பதாயிரம்னு சொல்லி வேலைக்கு ஆள் எடுத்து இங்கேருந்து தமிழர்களை தான் கூட்டிகிட்டு போய் அங்கே உட்கார வச்சு இந்த மாதிரி ட்ரைனிங் கொடுத்து பேச வைக்கிறாங்க.
அது சரி.
அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும் நம்ம ஆன்லைனில், சரிங்களா?
ஆ சரிங்க சார்.
அதே மாதிரி இப்போ ஏடிஎம்மில் அமௌண்ட்டு போட்டிங்கன்னா பில்லை மிஸ் பண்ணிடக்கூடாது, ரொம்ப கவனம்.
ம் சரி ஓகே சார்.
பில்லு வராத ஏடிஎம்மில் பணம் போடுறது தவிர்த்துடுங்க. அதை நம்ம லோடு பண்ணுறது லோடு பண்ணலாம், கொஞ்சம் சிரமம் அதிகம்.
ம் ம்.
அப்புறம் கட்டாயமாக போய் அங்கே அவங்ககிட்ட டிரான்சாக்ஷன் ஐடி வாங்குற மாதிரி இருக்கும். அவங்க கேமராவெலாம் செக் பண்ணி அப்புறம் தான் பார்த்து தருவாங்க.
ம்.
அது ஒரு நாள் ரெண்டு நாள் ஆக்கி விட்ருவாங்க. நூறு சதவீதம் பில்லு நூறு சதவீதம் பில்லு சொல்லுங்கள் சார்.
எப்படி சார்? பில் இல்லாமலா? என்ன சொல்றீங்க? பில் இல்லாம பணம் வேணாங்கிறீங்களா?
இல்லை சார், ஏடிஎம் மிஷினில் லோடு பண்ணும்போது பில்லு வராத மிஷினில் லோடு பண்ணாதீங்கன்னு சொல்கிறேன்.
சரி சரி சரி.
அதேமாதிரி லோடு பண்ணுறதுக்கு முன்னாடியே பாருங்கள், அந்த மிஷினில் எழுதி ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிருக்கோம். அந்த மிஷினோட நம்பரு,
ம்
ஏடிஎம் நம்பருன்னு சொல்லுவாங்க. அந்த நம்பரையும் நோட் பண்ணி வச்சுக்கணும் கவனமாக.
ம் ம்.
அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. இது பணத்தில் புழங்குறதுனால கவனமாக இருக்கணும். சரிங்களா?
ஆ okay sir. Okay
okay, வேறு ஏதாவது டவுட்டுன்னா எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் ஒரு நல்ல இன்கம் ஏர்ன் பண்ணிவிட்டு எனக்கு அதுக்கப்புறம் ஒரு பேட்டி கொடுங்க பார்க்கலாம்.
ஓகே சார், கண்டிப்பாக sir.
ஆ right, okay.
Okay.